ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமே. ஒரே கன்ஃபியூஷனாகவே போகுதுங்க. நம்ம விஜயோட பாட்டி வந்து விஜய்க்கு வந்து கால் பண்ணுவாங்க. விஜய் வந்து எடுக்காதே இருப்பார். திருப்பி போடும் போது என்ன பாட்டின்னும் போது, டே விஜய் தயவுசெய்து இங்கே வந்துடுறா வீட்டுக்குன்னும் போது, என்ன பாட்டி ஏதாவது உங்களுக்கும் தாத்தாக்கும் உடம்பு சரி, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இங்கே வந்து வெண்ணிலா வந்து விஜய் உன்னோட ஃபோனை எடுத்து எல்லாருக்கும் நம்பர் போட்டுனுக்கிறாடா, எல்லாமே ராங் நம்பராக இருக்குது, அவளோட தொல்லை இங்கே தாங்கே முடியல விஜய், தயவுசெய்து இங்கே வா, வந்தால் தான் இங்கே இவளை இட்டுன்னு போய் எங்கேயாவது விட்டு வந்துடுறா, வீட்டில் நிம்மதியே இல்லைடான்ட்டு வெண்ணிலாவை பற்றி விஜய் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஏன் பாட்டி அங்கே தான் இருக்கிறாங்களே ஆள், அவங்க பார்த்துக்கிட்டோமே பாட்டி, அவள் யார் சொல்கிறதையுமே பேச மாட்டாடா, மூச்சுக்கு 30 வாட்டி உன் பேரையே சொல்லி ரொம்ப தொல்லை பண்ணின்னு இருக்கிறா, எல்லாவோட ஃபோன்லேயும் வந்து உன்னோட நம்பரை போட்டுனே இருக்கிறா, அது ராங் நம்பராகவே இருக்குடா விஜய், தயவுசெய்து இங்கே வந்து நீ ஏதாவது ஒரு முடிவு எடுத்துகிட்டு போ விஜய்னு வந்து தாத்தா பாட்டி வந்து விஜய் கிட்ட ரொம்ப கம்பல் பண்ணும்போது, சரி நீங்கள் ஃபோனை வைங்க நான் வீட்டுக்கு வரேன்ட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. என்ன என்ன நடக்க போகுது?